வணக்கம் நண்பர்களே! வின்டர் சீசன் அதாவது குளிர்காலம் வந்துரு
வந்துருச்சு. போர்வைய இழுத்து போத்திட்டு யூடியூப்ல ரீல்ஸ் அண்ட் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. குளிர இதமா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க. புக்க தொடவே மாட்டேங்கிறீங்களே. அதையும் மீறி சிலர் படிக்க முயற்சி செய்வீங்க. ஆனாலும் குளிர்னால படிக்க முடியாம போயிரும். இது உங்க தப்பு இல்ல. சயின்டிஸ்ட் ரிசர்ச்ல வின்டர் சீசன்ல சோம்பேறித்தனம், அதாவது வின்டர் டு லேசினஸ் சொல்லுவாங்க. இன்னும் உங்க exam வரக்கு 90 டேஸ் தான் இருக்கு. இது உங்க exam மார்ச் வரைக்கும் இந்த குளிர் நீடிக்கும். காலையில அஞ்சு மணி ஆகுது. ஆனா இருட்டி நைட் பதினோரு மணி மாதிரி தெரியுது. தூக்கம் வருது, படிக்க முடியல. இந்த வீடியோவை ஃபுல்லா பாரு. இந்த seven deadly seven winter study hacks use பண்ணா இந்த தேர்வு சீசன்ல நீ தான் டாப்ல ஸ்கோர் பண்ணுவ. ஹேக் ஒன். முதல் ஹேக், காலையிலேயே பத்து நிமிஷம் வெளியே போயிட்டு வா. மேகமா இருந்தாலும் சரி, சூரிய ஒளி கண்ணுல பட்டா உன் மூளை "ஏய், இது மார்னிங் தான்" அலர்ட் ஆகிடும். வீட்டு ரூஃப் டாப்லயோ பால்கனிலோ நின்னு ஃப்ரெஷ் ஆகு. ஹேக் டூ. ரெண்டாவது, உன் டேபிளுக்கு அருகில் ஒரு சின்ன ஹீட்டர் வை அல்லது ஹாட் வாட்டர் பேக் வாங்கி முழங்கால் மேல வை. கை உறைஞ்சு போயிடுச்சுன்னா நூறு ரூபாய் ஃபிங்கர்லெஸ் கிளவுஸ் போடு. உடம்பு சூடா இருந்தா மூளை தானாகவே ஷார்ப் ஆகும். ஹேக் த்ரீ. மூணாவது, ஒரு பெரிய ஃபிளாஸ்கில் இஞ்சி டீ அல்லது மசாலா டீ வை. குளிர்ல தண்ணி குடிக்க மாட்டோம். ஆனா சூடா இருந்தா தண்ணி தானாகவே காலியாகும். டீஹைட்ரேஷன் போயிடும், பிரெயின் ஃபாக் போயிடும். ஹேக் ஃபோர். நாலாவது, வின்டர் பொமாடோரோ. இருபத்தஞ்சு நிமிஷம் படி, அஞ்சு நிமிஷம் வாக், மறுபடியும் நாற்பத்தஞ்சு டு ஐம்பது நிமிஷம் படி. பத்து நிமிஷம் எழுந்து ஜம்பிங் ஜாக்ஸ் பண்ணு. உடம்பு சூடாகி பிளட் சர்க்குலேஷன் கூடி மூளை ஃபுல் சார்ஜ் ஆகிடும். ஹேக் ஃபைவ். அஞ்சாவது, காலையில முப்பது செகண்ட் குளிர்ந்த ஷவர் குளி. முடியலன்னா முகத்துல மட்டும் குளிர்ந்த தண்ணி அடி. டோபமைன் பிளஸ் நோரெபினெஃப்ரின் சுரந்து மொத்த நாளும் நீ சூப்பர்மேன் மாதிரி படிப்ப. ஹேக் சிக்ஸ். ஆறாவது, இரவு எட்டு மணிக்கெல்லாம் மொபைல் நைட் மோட் போடு. வீட்டு லைட்டு கொஞ்சம் டிம் பண்ணு. இருட்டு சீக்கிரம் ஆகுறதால தூக்கம் சீக்கிரம் வரும். ஆழமா தூங்குனா மெமரி இருநூறு பர்சன்ட் கூடும். கடைசி சீக்ரெட் ஹேக், தூங்குறதுக்கு முன்னாடி
சீக்ரெட் ஹேக், தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் சூடான பால் பிளஸ் ஏலக்காய் போட்டு குடி. மூளைக்கு ரெஸ்ட் கிடைக்கும். அடுத்த நாள் மார்னிங் புதுசு புதுசா படிக்கலாம். இந்த செவன் ஹேக்ஸ இப்பவே ஸ்டார்ட் பண்ணு. இந்த குளிர்காலம் உன்னை ஜெயிக்க விடாத. கமெண்ட்ல சொல்லு, எந்த ஹேக் இப்பவே ட்ரை பண்ண போற? லைக் பண்ணு, ஷேர் பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணு, பெல் ஐக்கான அடிச்சிடு. அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம். ஆல் the best அமாச்சி. இந்த குளிர்காலம் உன்